ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. வெற்றி ராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க. ஒருவேளை இல்லை, இன்னும் சில மேஷ ராசிக்காரர்களும் சரி, மேஷ லக்னக்காரர்களும் சரி, இல்லை நாங்கள் இன்னும் கஷ்டத்தை தான் அனுபவிச்சுட்ருக்கோம், இன்னும் வந்து எங்களுக்கு அதிகமாக கடன் இருக்குது, அதே மாதிரி எங்களுடைய வாழ்க்கையே ஒரு போராட்டமாக தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு வர்றோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். இது வந்து ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். உங்கள் கடன் எல்லாம் அடைய போது, நீங்கள் அதிக அளவில் சம்பாதிக்க போகிறீங்க, எல்லாமே மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது. தலைகீழாக இருக்கிற உங்கள் வாழ்க்கை நேராக மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் அட்டகாசமாக இருக்க போகிறீங்க, தூள் கிளப்ப போகிறீங்க, சூப்பராக வாழ போகிறீங்க, மங்களகரமாக இருக்க போகிறீங்க, மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. மிகப்பெரிய வேலை, மிகப்பெரிய உத்தியோகம், மிகப்பெரிய தொழில், மிகப்பெரிய பணக்காரர், வாழ்க்கையில் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. அதை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதை பற்றி தான் அப்படி ஒரு அருமையான ஒரு அதிர்ஷ்டத்தையும் அனுகூலத்தையும் வளர்ச்சியையும் அசுர பலத்தையும் நீங்கள் இதுக்கு முன்னால் தவற விட்ட அனைத்து வாய்ப்புகளையும் அதையும் தாண்டி உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள்லாம் வர இருக்குது. அதை நல்ல முறையில் யூஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பணக்காரனாக போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிற ஒரு அருமையான guru peyarchi தான் இந்த வருஷம் நடந்திருக்க guru peyarchi. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது பொதுவாகவே மேஷ ராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி ரொம்பவும் கொடுத்து வச்சவங்க, சரிங்களா? காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி mesha rasi, அதாவது நம்பர் ஒன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து mesha rasi தான். நீங்கள் வந்து லேசாக முயற்சி பண்ணால் போதும். ரொம்பலாம் வந்து நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சும்மா லைட்டாக ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரு இன்டர்வியூக்கே போகிறீங்கன்னு வச்சுக்கலாம், அப்படியே போயிட்டு சும்மா லேசாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனால் போதும். அதாவது நீங்கள் அன்னன்னைக்கும் ப்ரிப்பேர் பண்ண வேணாம், என்னைக்காவது ஒரு நாள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கீங்களா, அதோட போனாவே போதும். நீங்கள் ஈஸியாக செலக்ட் ஆகிடுவீங்க. நீங்கள் கேட்குற சம்பளத்தை உங்கள் கண்ணு முன்னால் எடுத்து வைப்பாங்க, உங்கள் கையில் எடுத்து வைப்பாங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட இதுவே வந்து வேறு ராசிக்காரங்க போனால் வந்து அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அது வந்து கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு சந்தேகம் தான். ஆனால் மேஷ ராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, அவங்க கேட்குற சம்பளத்தில் அவங்க கண்ணு முன்னால் எடுத்து வைப்பாங்க.
அதே மாதிரி அவங்க வியாபாரம் பண்ணாங்கன்னா அதிக அளவு லாபம் வரும், எக்கச்சக்கமாக லாபம் வரும். அதாவது ஒருத்தர் என்ன பண்ணாராம், கேரளாவில், நம்ம தமிழ்நாட்டால் தான் அவர், சரிங்களா. அங்கே வந்து கூலி வேலைக்காக போயிருந்தார். கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது அங்கே விவசாய வேலையா இல்லை கட்டிட வேலையா தெரியல, இங்கேருந்து கூலி வேலைக்காக போவார். போயிட்டு ஒரு நாலஞ்சு மாதம் இருப்பாங்க, அப்புறம் வந்துடுவாங்க. அந்த மாதிரி அவர் போனவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்கால நேரத்தில் அங்கெல்லாம் வந்து ஈவினிங்கே காசு கொடுத்துருவாங்க. வாங்கிட்டு போயிட்டு ஒரு டீ கடையில் டீ குடிச்சிருக்காரு. டீ குடிச்சிட்டு அப்புறம் பஜ்ஜி போண்டாலாம் சாப்பிட்ருக்காரு. மொத்தம் வந்து நாற்பது ரூபா அவர் வந்து நாற்பது ரூபாய்க்கு அவர் டீ குடிச்சா இருந்தாலும் பஜ்ஜி போண்டா சாப்பிட்டு தான் நாற்பது ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்காரு. இவர் ஐம்பது ரூபா நோட்டா எடுத்து கொடுத்துருக்காரு. அந்த டீ கடையில் லாட்ரி சீட்டும் விற்கிற லாட்ரி சீட்டும் விற்கிறாங்க. ஐம்பது ரூபாயை கொடுக்கும்போது அந்த டீ கடைக்காரர் என்ன கேட்டிருக்காரு, பத்து ரூபா இல்லை ஒன்றா ஒரு லாட்ரி சீட்டு ஒன்று வாங்கிக்கிங்களான்னு சும்மா ஒரு விளையாட்டுக்காக கேட்டிருக்காரு. சரி அப்படியே நான் ஒன்று கொடுங்களா. அவர் தினமும் டீ குடிக்கிற டீ கடை அது. சரி, மாமூலாக அப்போ எப்பயும் போய் டெய்லியும் அந்த டீ கடையில் குடிச்சிட்டு தான் அவர் வீட்டுக்கு போவார்னு வச்சுக்கலாம். அவர் தங்கி இருக்க இடத்துக்கு அவர் போகிறது. அதுக்கு என்ன ஒரு லாட்ரி சீட்டு ஒன்று கொடுக்கலாம், பத்து ரூபா லாட்ரி சீட்டு ஒன்று வாங்கிட்டு போனார். போனால் அந்த லாட்ரி சீட்டிற்கு பத்து கோடி ரூபா ஒரு ப்ரைஸ் விழுந்திருக்கு, சரிங்களா. இப்போ அவரோட அந்த யோகத்தை பாருங்கள். ஜஸ்ட்டு சில்லறை இல்லைன்னு அவர் வாங்க போனவர் அதுக்கு ஒரு லாட்ரி சீட்டு, சரி ஏதோ அவர் சில்லறை இல்லைன்றாரே, ஒரு லா அவர் சொல்கிறாரே அப்படின்ட்டு ஒரு லாட்ரி சீட்டு வாங்கினார். அதுக்கு பத்து கோடி ரூபா வந்து போச்சு. அவர் இதுக்கு மேலே வேலை செய்வாரா? அவருடைய அதாவது அவர் வந்து மிதப்பார், என்ன பண்ணுறது, இந்த பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ண எதிர்பார்த்துருப்பாரா? என்னைக்காவது ஒரு பத்து கோடி அவர் நினச்சி பார்த்துருப்பார்? அவர் கூலி செய்கிற கூலி வேலை செய்கிறவர், அதாவது அந்த பணத்தை எப்படி காப்பாற்ற போகிறோம், இதை வச்சு நம்ம என்ன செலவு பண்ண போகிறோம், நம்ம குடும்பம் எவ்வளோ சந்தோஷமாக அடைய போகுது, எவ்வளோ ஒரு கனவுல மிதப்பார். அன்னைய ச அன்னைக்கு அடுத்த நாள் அவர் வேலைக்கே போயிருக்க மாட்டார், சரிங்களா. அப்படிப்பட்ட அதுக்காக உங்களை போய் நான் லாட்ரி சீட்டு வாங்க சொல்ல, அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இது. இந்த அறுபத்தி ஆறு நாட்கள் குரு புதன் சேர்க்கை, நீங்கள் எந்த வேலையில் லேசாக முயற்சி பண்ணாலும் உடனே கிடைக்கும், உடனே கிடைக்கும். சும்மா அப்படியே ஜாக்பாட் அடிச்ச மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி குரு பகவான் அதிகமாக நன்மை செய்யக்கூடிய ராசியில் மேஷ ராசியும் ஒன்று, மேஷ லக்னம் வந்து பணமும் சரி சொத்தும் சரி. சில பேருக்கு வந்து பணம் இருக்கும், சொத்து வாங்க முடியாது அவங்களால. ஏகப்பட்ட பேர் பணத்தை வச்சுக்கின்னு எப்படி போய் வாங்குறது, யார்கிட்ட வாங்குறது, ஏன்னா அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வேறு, சரிங்களா. அவங்களுக்கு சொத்தை வாங்கவும் தெரியாது. எத்தனை பல கோடிக்கு அதிபதியாக இருப்பாங்க, ஆனால் வாடகை வீட்டில் தான் இருப்பாங்க. சொந்த வீடு கூட இல்லாமல் ஏகப்பட்ட பேர் இருக்காங்களா இருப்பாங்க. சரி வச்சுக்கோங்களேன், ஒரு வீட்டை வச்சுப்பாங்க, மிகப்பெரிய பணக்காரனாக இருப்பாங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க, ஆனால் சொத்து அவங்களுக்கு இருக்காது வீட்டை தவிர. ஆனால் ஒரு சில பேருக்கு சொத்து இருக்கும், பணம் இருக்காது, சரிங்களா. ஆனால் மேஷ ராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, சொத்தும் இருக்கும், பணமும் இருக்கும். பணம் இருக்கும்போது அந்த சொத்து வந்து உங்களை தேடி வரும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலி. நான் எப்போ வேணாலும் சொல்லுவேன், எப்போ கேட்டாலும் சொல்லுவேன், மேஷ ராசிக்காரங்க அதிர்ஷ்டசாலி, அதிர்ஷ்டசாலி, அதிர்ஷ்டசாலி. சரிங்களா? சொத்து வந்து அதிகமாக சேரும். இந்த யோகம் வந்து வேறு யாரும் கிடைக்காது. அதாவது ஏகப்பட்ட பேர் சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். எனக்கு வந்து வயசு ஐம்பத்தஞ்சு ஆகிப்போச்சு, நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான், இப்போ வந்து நாற்பதாயிரம் நான் சம்பளம் வாங்குறேன், வாங்குகிற சம்பளம் அந்தந்த மாதம் அப்படியே செலவுக்கு தான் சரியாக இருக்கும், பசங்களை படிக்க வச்சுருக்கிறேன், அதே மாதிரி குடும்பத்தை கொஞ்சம் என்ன கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சொகுசாக இருக்கிறோம், எதுவும் இல்லைன்னு இல்லாமல் ஏதோ தாராளமாக இருக்கும், பசங்களை படிக்க வச்சேன், அவ்வளோதான். ஒரு ரூபா கூட சேவிங்ஸும் கிடையாது, எனக்குன்னு எந்த சொத்தும் கிடையாது, சொந்த வீடும் கிடையாது. சரிங்களா? இப்படி சொன்ன ஏகப்பட்ட கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸும் சரி, தனியார் எம்ப்ளாயிஸும் சரி, எத்தனையோ பேர் வேலை செய்கிறவங்கள என் காதுபட நான் கேட்டிருக்கேன். அவங்க சொல்லும்போது அந்த வலி வந்து எனக்கு தெரியும். சரிங்களா? அவங்க அந்த வலியோட தான் சொல்லுவாங்க, என்கிட்ட வந்து இவ்வளோ நாள் நாங்கள் வந்து சொத்தோட அருமை தெரியாமல் விட்டுட்டோம், நாங்கள் வந்து அதை சம்பாதிக்கல. சரிங்களா? இதுக்கு மேலே முடியுமா? ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே முடியுமா சொல்லுங்க பார்ப்போம். அதாவது சொத்து இருந்துன்னா நாளைக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ரகிள் வந்துன்னா அந்த சொத்து உங்களை பேலன்ஸ் பண்ணும். சரிங்களா? இப்போ கொரோனா பீரியட்லேயே வந்து டக்குன்னு எல்லாம் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாதுன்ட்டாங்கல்ல, அப்போ வந்து நம்ம எதிர்பார்த்தோமா? அந்த மாதிரி இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேரை ஒரே நேரத்தில் வீட்டை விட்டு வெளில போங்கன்னுவாங்க. நல்லா வேலை செய்கிறவங்க தான், நல்லா அந்த கம்பெனிக்காக இரவும் பகலும் உழைச்சவங்க தான். உழைச்சிருந்தாலும் என்ன பயன்? அவங்க முடிவு எடுத்துட்டாங்க கம்பெனியில், அவ்வளோதான், வெளியில் போனால் போய்கிட்டே இருக்க வேண்டியதான். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு சேமிப்பும் இருக்கணும், சொத்தும் இருக்கணும். சேமிப்பு இருந்துனாலே நீங்கள் கோடீஸ்வரன் தான். சரிங்களா? ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரங்க வீட்டுக்கு நான் ஜாதகம் பார்க்க போயிருந்தேன். அப்போ வந்து அவங்க வீட்டில் ஒரு நாலஞ்சு உண்டியல் இருந்தது. சரிங்களா? அந்த குழந்தைங்களாம் அந்த சில்லறை காசை வந்து வந்து அந்த உண்டியலை கொடுத்து போட சொல்கிறாங்க. இந்த நீ போடு, இது உன் உண்டியல், இது உன் உண்டியல்னு போட சொல்லி. ஏன்னா அதையே பழகப்படுத்திட்டா அந்த குழந்தைங்களுக்கு தேவையில்லாமல், இப்போ வந்து ஒரு இடத்துல போகிறோம், அந்த சில்லறை காசு மீறுது இல்லையா, அதை கேட்டு வந்து உண்டியலில் போடும். சரிங்களா? அதை வந்து வீட்டில் ஒரு இடத்துல வச்சு அதை இறச்சி அதை வந்து காணடிக்கிறதுல வந்து திறமை கிடையாது. அதை உண்டியில் சேர்க்க வச்சு அது வந்து ஒரு அமௌண்ட் ஆக்கி சேமிப்போட முக்கியத்துவத்தை வந்து அவங்க வந்து புரிய வைக்கிறாங்க அவங்க குழந்தைங்களுக்கு. ஏன்னா அவங்க சேமித்து தான் இந்த அளவுக்கு பெரிய ஆளாக வந்திருக்காங்க. சரிங்களா? ஆகையால் நல்ல வேலை கிடைக்கும், நல்ல முறையில் தொழில் நடக்கும், எக்கச்சக்க லாபம். அதாவது வேலையில் கூட உங்களுக்கு ஃபிக்ஸ்டு சம்பளம் தான், ஆனால் தொழிலில் கோடிக்கணக்கில் நீங்கள் நல்லா முயற்சி பண்ணீங்கன்னா ஒரே வருஷத்தில் கூட கோடி சொன்னாகலாம், அந்த அளவுக்கு லாபம் வரும். சரிங்களா? அந்த பணத்தெல்லாம் அதிகமாக சொத்து வாங்கி போடுங்க. சொத்து வாங்கி போட்டிங்கன்னா உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய அந்த அந்த சொத்தோட மதிப்பு வருஷா வருஷம் அதிகமாகிட்டு தான் போகும். இருக்கிறதுலே பெஸ்ட்டு என்ன கேட்டால் நான் சொத்து வாங்கி போடுறது தான் சொல்லுவேன். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அனுகூலமான நேரம் இந்த அறுபத்தி ஆறு நாள். இதை நல்ல முறையில் யூஸ் பண்ண, அதுக்கடுத்து உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, பட் இது ரொம்ப நல்லா இருக்குது. சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அதாவது புதனும் வந்து குருவும் சேர்றதுன்றது ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். புதன் வந்து எவ்வளோ பெரிய மங்களகரகம் தெரியுமா? பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்கும். வார வாரம் வர்ற புதன்கிழமையே சொல்கிறாங்க, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. சரிங்களா? அந்த புதனும் குருவும் சேர்ந்துருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான நேரம், அதிர்ஷ்டமான நேரம். இந்த நேரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும். சரிங்களா? பெரிய ஆளாக வரணும். அதே மாதிரி கொக்கு என்ன பண்ணுன்னா அது திறமையை, அது வந்து வாய்ப்பு இல்லாத நேரத்தில் திறமையை வளர்த்துக்கும். வாய்ப்பு வரும்போது டக்குன்னு கொத்தி ஒரு செகண்டு கூட ஆகாது. சரிங்களா? ஒரு செகண்டை வேகமாக செயல்பட்டு அந்த மீனை பிடிக்கும். அந்த மாதிரி மேஷ ராசிக்காரங்களாம் மிகப்பெரிய திறமைசாலி. மேஷ ராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, மிகப்பெரிய திறமைசாலிங்க. உங்கள் திறமையை கரெக்டாக யூஸ் பண்ணி உங்களுடைய இலக்கை, உங்களுடைய வாழ்நாள் லட்சியத்தை ஈஸியாக நீங்கள் அடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி. வாழ்க வளமுடன். All the best.